அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பள்ளிவாசலுக்கு நடந்து செல்வதன் சிறப்புகளை பற்றி நாம் அல் குர்ஆன் மற்றும் ஹதீஸின் ஆதாரத்துடன் பார்க்க போகின்றோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், பள்ளிவாசலில் காலையில் அல்லது மாலையில் ஒருவர் இருந்தால் அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தில் காலையிலோ அல்லது மாலையிலோ விருந்தை தயார் செய்து அளிப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் புகாரில் 662வது ஹதீஸாகவும் முஸ்லீமில் 669வது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இன்னொரு அறிவிப்பில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், யார் தம் வீட்டில் வுது செய்து பிறகு அல்லாஹ்வின் பள்ளிவாசலில் ஒரு பள்ளிக்கு ஃபர்லு தொழுகையில் ஒன்றை நிறைவேற்றச் செல்கின்றாரோ அவரின் கால் எட்டுகளில் ஒன்று அவரின் பாவத்தை அழிக்கும், மற்றொன்று அவரின் பதவியை உயர்த்தும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லீமில் 666வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. உபை இப்னு காஃபுர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அன்சாரிகளான மதீனாவாசிகளில் ஒருவர் இருந்தார். பள்ளிவாசலில் இருந்து வெகு தூரமான இடத்தில் வாழ்ந்த அவரை விட ஒருவரை நான் அறிந்ததில்லை. ஆனாலும் தொழுகைக்கு எப்போதும் அவர் தவறியதில்லை. அப்போது அவரிடம் இருளிலும் மேடான பகுதியிலும் ஏறி செல்வதற்காக கழுதை ஒன்றை நீங்கள் வாங்கலாம் தானே என்று கேட்கப்பட்டது. அப்போது அவர், பள்ளிவாசல் அருகில் என் வீடு இருப்பது எனக்கு மகிழ்ச்சி தரவில்லை. பள்ளிவாசலுக்கு நான் நடந்து செல்லுவதற்கும் என் குடும்பத்தாரிடம் நான் திரும்பிச் சென்றால் என் திரும்புதலுக்கும் எனக்கு நற்கூலி எழுதப்பட வேண்டும் என நான் விரும்புகின்றேன் என்று கூறினார். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் அவை அனைத்தையும் சேர்த்து உமக்கு வழங்குவானாக என்று துஆ செய்தார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லீமில் 663வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மதீனா பள்ளிவாசலை சுற்றிலும் சில இடங்கள் காலியாக இருந்தன. பனு சலாமா கூட்டத்தினர் பள்ளிவாசல் அருகே குடியேற விரும்பினார்கள். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிய வந்தது. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பள்ளிவாசல் அருகே நீங்கள் குடியேற விரும்புகின்றீர்கள் என எனக்கு செய்தி கிடைத்தது என்று அவர்களிடம் கேட்டார்கள். ஆம் இறை தூதர் அவர்களே, அப்படியே விரும்புகின்றோம் என்று கூறினார்கள்.
பனு சலாமா கூட்டத்தினரே, உங்கள் வீடுகள் இருந்த இடத்திலேயே இருக்கட்டும். தொழுகைக்காக நீங்கள் எடுத்து வைக்கும் உங்களின் ஒவ்வொரு காலடி சுவடுகளுக்கும் நன்மை எழுதப்படும். உங்களின் வீடுகள் இருந்த இடத்திலேயே இருக்கட்டும். தொழுகைக்காக நீங்கள் எடுத்து வைக்கும் உங்களின் ஒவ்வொரு காலடி சுவடுகளுக்கு நன்மை எழுதப்படும் என்று இருமுறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உடனே அவர்கள், எங்களின் வீடுகளை நாங்கள் மாற்றிக்கொள்ள விரும்பவில்லை என்று கூறினார்கள். இது முஸ்லீமில் 665வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், தொழுகைக்காக பள்ளிவாசலுக்கு வெகு தூரம் நடந்து வருபவர் தான் மக்களில் நற்கூலி அதிகம் பெறுபவர். பின்னர் அதற்கு அடுத்த தூரத்தில் இருந்து வந்து தொழுபவராவார். தொழுகையை இமாமுடன் தொழுவதற்காக எதிர்பார்த்திருப்பவர் தனித்து தொழுதுவிட்டு பின்னர் தூங்கி விடுபவரை விட நற்கூலி அதிகம் பெறுவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில் 651வது ஹதீஸாகவும் முஸ்லீமில் 662வது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. புரைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், பள்ளிவாசலுக்கு இருளில் நடந்து செல்பவர்கள் மறுமை நாளில் முழுமையான ஒளியை பெற்றவர்களாக இருப்பர் என அவர்களுக்கு சுப செய்தி கூறுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் அபூ தாவூதில் 561வது ஹதீஸாகவும் திர்மிதியில் 223வது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உங்கள் பாவங்களை அழிக்கக்கூடியதும் உங்கள் அந்தஸ்துக்களை உயர்த்தக்கூடியதுமான அமல்களை உங்களுக்கு தெரிவிக்கட்டுமா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். உடனே நபித்தோழர்கள், இறை தூதர் அவர்களே, சரி என்று கூறினார்கள். சிரமமான குளிர் நேரத்தில் உதுவை முழுமையாகச் செய்து மேலும் நீண்ட தூரமானாலும் பள்ளிவாசல் பக்கம் நடப்பதை அதிகப்படுத்துவது மற்றும் ஒரு தொழுகைக்கு பின் மறு தொழுகையை எதிர்பார்த்திருப்பது ஆகியவைகளாகும். இவையே உங்களுக்கு மனம் மற்றும் ஷைத்தானின் தீங்குகளை விட்டும் பாதுகாப்பாகும். இவையே உங்களுக்கு பாதுகாப்பாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லீமில் 251வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், பள்ளிவாசலுக்கு வழக்கமாக அதிகம் போய்க் கொண்டிருப்பவரான ஒருவரை நீங்கள் கண்டால் அவருக்கு இறை நம்பிக்கை உண்டு என சாட்சி கூறுங்கள். அல்லாஹ்வின் பள்ளிவாசல்களை நிர்வாகம் செய்பவர்கள் எல்லாம் யாரெனில் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்பிக்கை கொண்டு தொழுகையை பேணி ஜகாத் கொடுத்து அல்லாஹ்வை தவிர எவரையும் பயப்படாத அவர்கள் தான். இவர்களே நேர்வழி பெற்றவர்களில் உள்ளவராவார்கள் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே 9வது அத்தியாயத்தில் 18வது வசனத்தில் கூறியுள்ளான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இது திர்மிதியில் 3093வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது ஹசன் என திர்மிதி இமாம் கூறுகின்றார்கள். ஆகவே நாமும் பள்ளிவாசலுக்கு நடந்து சென்று எங்கள் வீடுகளில் வெகு தூரத்தில் பள்ளிவாசலை விட்டு இருந்தாலும் குளிர்காலமாக இருந்தாலும் நாம் பள்ளிவாசலுக்கு நடந்து சென்று தொழுவதை வளமையாக்கிக் கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். அதற்கு அல்லாஹ் எங்களுக்கு நிரப்பமான கூலியை தருவான், எங்களுடைய பதவிகளை அந்தஸ்துக்களை உயர்த்துவான், இன்மை மறுமை இரண்டிலும் ஈடேற்றத்தை தருவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.